சில சகோதரர்கள்ட்ட என்னங்க ரமலான் மாசம் வந்துருச்சே, இந்த ரமலான்லையாவது ஒரு தொழுகையை நிலைநாட்டி ஒரு நோன்பு கீம்பு வச்சு என்னத்தையோ ஒரு நோன்பு திறக்க வந்து ஒரு தராவில கலந்துக்கிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும், எவ்வளோ நல்லா இருக்கும் சகோதரர்களே, கொஞ்சம் வாங்கலை அப்படின்னு சொன்னா சிலர்களுடைய பதில் என்ன தெரியுமா? நான் நடிக்க மாட்டேன். அது என்ன செய்ய மாட்டாங்களாம்? நடிக்க மாட்டாங்களாம். நோம்புல மட்டும் ரொம்ப பயபக்தியா தொப்பியை போட்டு அல்லாஹ் அக்பர் வந்து தொழுவது எனக்கு பிடிக்காது, நான் நடிக்கலாம் மாட்டேன், நீங்க வேணா பாருங்க, நோம்பு சமயத்துல நான் பள்ளிவாச பக்கமே வரமாட்டேன், என்னமோ பெரிய பாவ செயலின் பக்கம் வராத மாதிரி ரொம்ப பெருமையா பேசிக்கிறது. உலகத்துல யாரு சகோதரர் நடிக்காம வாழ்றா? மனைவிட்ட நடிக்காமலா வாழ்றோம்? எவ்வளோ கோபத்தை உள்ள வச்சிருந்தாலும் எப்படி சிரிச்சு பேசுறோம், வியாபாரம் பண்றோமே, கடைகளுக்கு பொருளை கொடுக்கிறோமே, வாங்கக்கூடியவன் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டால் இல்லைங்க அடுத்த வாட்டி உங்களுக்கு கரெக்டா நான் கொண்டு வந்துடுறேங்க. லைசன்ஸ் இல்லாம வண்டியில போகும்போது போலீஸ்காரனை பார்த்து பயந்து திருப்புறமே வண்டியை, ஆஹா புடிச்சா முன்னூறு ரூபா ஃபைன்றா, அங்கெல்லாம் பயப்படாம நேரா போக வேண்டியதானே, ஏன்னா புடிச்சா ஃபைனை போட்டுருவான். வியாபாரம் பண்ற கடைக்காரன்ட்ட நம்ம நடிக்காம கோவப்பட்டு பேசுன, என்னையா நீ பேசிட்டு இருக்க, சரக்குனா இப்படிதான் இருக்கும் வாங்கியான்னு பேசுனா, உன் சரக்கு வேணா ஒண்ணு வேணா போயா நான் அடுத்த ஆள்கிட்ட பாத்துக்குவேன்றுவான். அதனால அவன்கிட்டலாம் நடிப்போம், அவன்கிட்டலாம் நடிப்போம், அவன்கிட்டலாம் சிரிச்சு சிரிச்சு பேசுவோம். நமக்கு யாராவது ஒரு ஆள் கடன் தரணும்னா, பாய் உங்களை விட்டா எனக்கு வேற வழியே இல்லை பாய், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து உதவுங்க, பெரிய உதவியா இருக்கும், வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இவன் கிடக்குறான் என்ன. முன்னாடி ரொம்ப நடிப்போம், ரொம்ப நடிப்போம். யார்கிட்ட நடிக்க மாட்டோம்? அல்லாஹ்ட்ட நடிக்க மாட்டோம். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், நீங்கள் தொழுது துஆ செய்யும் போது அல்லாஹ்விடத்திலே அழுது கேளுங்கள் சகோதரர்களே. சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் அச்சத்தில் எங்கள் உள்ளம் நடுங்கவில்லையே, எங்களுக்கு அழ வரவில்லையே, கண்ணீர் சொட்டவில்லையே, நாங்கள் பாவிகளா, நாங்கள் பாவம் செய்து விட்டோமா? அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அழ வரவில்லை என்றால் அழையை வர வையுங்கள். அழையை வர வைத்தும் உங்களுக்கு அழ வரவில்லை என்றால் அழுவது போன்ற அல்லாஹ்வினிடத்திலே சைக்கிரை செய்து நடித்தாவது அல்லாஹ்வின் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொன்னார்களே. நோன்பில் நடிக்க மாட்டேன், அல்லாஹ்ட்ட நடிக்க மாட்டேன், பள்ளிவாசல் பக்கம் வரமாட்டேன். என்ன போர்க்காலத்துக்கு போறதுக்கு வீரவசனமா நம்ம எழுதி கொடுத்திருக்கிறோம்? இல்ல அது என்ன உயிர் போற வரைக்கும் காப்பாற்றக்கூடிய உறுதிமொழியா? இல்ல சகோதரர்களே, நீங்க நோம்புலையாவது பாவ மன்னிப்பை தேடணும், நோம்புலையாவது திருந்த முயற்சி பண்ணணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பரில் ஏறும் போது முதல் படியில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன தெரியுமா சொன்னாங்க? யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், ரமலான் மாதம் அடைந்தும், ரமலான் மாதம் அடைந்தும் யார் பாவ மன்னிப்பு தேடலையோ, யார் பாவ மன்னிப்பு தேடலையோ அவன் இம்மையிலும் மறுமையிலும் நாசமாக போகட்டும். வார்த்தையை கவனிக்கணும். ரமலான் அடைந்தும் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? ரமலானுக்கு முன்னாடி பாவியா இருந்திருப்பார், ரமலானுக்கு முன்னாடி ஹராம செஞ்சிருப்பாரு. ரமலான்லயாவது மன்னிக்க தயாரா அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் தயாரா இருக்கும் போது நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னா, நான் திருந்த மாட்டேன்னு சொன்னா, நம்மை விட இவ்வுலகில் முட்டாள் யார் இருக்க முடியும்? நம்மை விட பெரிய நஷ்டவாளி யார் இருக்க முடியும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்திலே தன்னுடைய அடியார்கள் மீது அளவு கடந்த இரக்கம் கொள்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சகோதரர்களே, அருமை தோழர்களே, அல்லாஹ்வுடைய ரஹமத்திலிருந்து நீங்கள் நிராசை ஆயிராதீங்க. அல்லாஹ் எழுபது தாயை விட உங்கள் மீது கருணை செலுத்துகின்றான். உனக்கு எழுபது உம்மாமார் இருந்து எழுபது உம்மாவுடைய வயிற்றுல நீ பிறந்திருந்து அந்த எழுபது உம்மா உன்னை பார்த்தா எப்படி ஒரு ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம உனக்கு ஒரு சொட்டு வேர்வை வர விடாம உன் வயிறு கொஞ்சம் கூட பசியில வாழ விடாம உன்னை எப்படி பாதுகாப்பாலோ அதை விட மேலாக உனது ரப்பு உன்னை பாதுகாக்கிறான். நீ ரமலானிலாவது திருந்திக்கொள். என்னங்க ரமலான்ல திருந்த மாட்டேங்கிற உறுதிமொழி? எந்த ரசூல் சொல்லி கொடுத்த உறுதிமொழி? அது என்னமோ பெரிய நேர்மைக்கான அடையாளம் அல்ல, அது பெரும் பாவிக்கான அடையாளம். ரமலானிலும் திருந்தாத சகோதரர்களே, ரமலானிலும் பள்ளிவாசல் பக்கம் வராத சகோதரர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்கள். விட்டு கொண்டு இருக்கக்கூடிய மூச்சு ஒரு நிமிடம் நின்று போனால் நமது நிலை என்னவாகும்? நடந்து கொண்டிருக்கக்கூடிய கால் ஒரு நிமிடம் நின்று போனால் நமது நிலை என்னவாகும்? யோசிக்கக்கூடிய மூளை ஒரு நிமிடம் குழம்பி போனால் நமது நிலை என்னவாகும்? அல்லாஹ் ஏதோ இரக்கப்பட்டு நம்மை மன்னித்து விட்டுக் கொண்டிருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்ப அந்த ரமலானுடைய மாதத்துல முதல்ல பாவ மன்னிப்பை தேடணும். அதனால பத்து நாள் பாக்கி இருக்கு. சொல்லக்கூடிய விஷயங்கள் தெளிவாகத்தான் உங்களுக்கு சொல்லப்படுகிறது, நேரடியாகத்தான் சொல்லப்படுகிறது, இலைமறை காயாக சொல்லப்படவில்லை. தெளிவாகவே சொல்கின்றோம். ரமலானில் திருந்தாதவர், ரமலானிலும் பள்ளியின் பக்கம் எட்டி வைக்காதவர், எட்டெடுத்து வைக்காதவர் இம்மையில் நாசம் அடைவார். இது என்னுடைய வாக்கு அல்ல, அல்லாஹ்வின் வாக்கு. அந்த வாக்குக்கு வானவர் தலைவர் ஜிப்ரைல் ஆமீன் சொல்லி இந்த உலகத்திற்கு அருளை மட்டுமே கொண்டு வந்த அல்லாஹ்வின் தூதரும் ஆமீன் சொன்னார்கள். வர முடியல, ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை இருக்க அப்படின்னா அது வேற. அதுவும் இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் நாடுனா மன்னிப்பான், மன்னிக்காம போக போறான்? முடியாத சூழ்நிலை சகோதரர்களே, அல்லாஹ் மன்னிப்பான், முடியும், வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் என்ன போறது? இது நமக்கா நம்ம தொழுத அல்லாஹ்க்கா கிடைக்க போது, இல்ல நம்ம தொழாம இருந்தா அல்லாஹ்க்கா நஷ்டமாக போது? தொடர்ந்து அடுத்தடுத்து நான் அதை சொல்லி வரேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து சொல்லி காமிக்கின்றான், வ குல்லுக்கும் ضالٌ மன் ஹதைத்து, நீங்கள் எல்லாரும் தீய வழியில் தான் இருக்கிறீர்கள். மன் ஹதைத்து, நான் யாருக்கு நேர்வழியை காமித்தேனோ அவர்களை தவிர வேறு எல்லோரும் தீய வழியில் இருக்கிறீர்கள். அல்லாஹ் அடுத்து சொல்றான், ஃபஸ்தஹ்தூனி, என்னிடத்துல பாவ மன்னிப்பை கேட்டுட்டு நீங்க ரெண்டாவது கேட்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஃபஸ்தஹ்தூனி, அல்லாஹ் எனக்கு நேர் வழியை கொடுத்துரு. பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டான், பாவ மன்னிப்பையும் கேட்டுட்டோம். பாவ மன்னிப்பும் கேட்டுட்டு நேர்வழி இல்லாம இருந்தா திரும்ப எங்க போயிருவோம்? எங்க போயிருவோம்? திரும்ப பாவத்துக்கே போயிருவோம் இல்லையா? அதனால பாவ மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம அல்லாட்ட கேட்கணும், ஃபஸ்தஹ்தூனி, யா அல்லாஹ் எனக்கு நீ நேர் வழியை கொடு. அப்படி நீங்கள் கேட்டால் அஹ்திக்கும், நான் உங்களுக்கு நேர் வழியை கொடுக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வ குல்லுக்கும் ஃபகீருன், நீங்கள் அனைவரும் ஏழைகள் தான், நீங்கள் அனைவரும் ஏழைகள் தான். இல்லாமன் அக்னைது, நான் யாரை செல்வந்தனாக ஆக்கினேனோ அவரை தவிர வேற எல்லாருமே ஏழைதான். ஃபஸ்அலூனி உக்னிக்கும், என்னிடத்திலே நீங்கள் கேளுங்கள், உங்களையும் நான் செல்வந்தனா ஆக்குறேன். இதை விட என்ன வேணும் உங்களுக்கு வாழ்க்கையில? பாவ மன்னிப்பு கேட்டா அதையும் மன்னிக்கிறேன்ட்டான், நேர் வழியை கேட்டா அதையும் தாரன்ட்டான், செல்வத்தை கேட்டு பணக்காரன் ஆகணும்னு விரும்புறீங்களா, அதையும் கேளுங்க, நான் தாரன்ட்டான். இப்ப இதுதான் அடுத்து முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்னன்னா, நோம்புல நம்ம தொலை போகாம இருக்கிறது என்னமோ அல்லாவுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தின மாதிரியும், நோம்புல நம்ம ஏதோ தொலை போறது அல்லாவுக்கு லாபத்தை ஏற்படுத்துற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறது. என்ன பாய், நிறைய பேர் அப்படி நினைக்கிறது உண்டு. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், வலவ் வலவ் அன்ன அவ்வலக்கும் வ ஆகிரக்கும், மனிதர்களிலேயே முதன்மையாக வந்தவர், இனி இறுதியாக வரப்போறவர், வ ஹய்யக்கும் வ மையத்திக்கும், உங்களிலேயே உயிரோடு இருப்பவர், உங்களிலேயே மரணித்து போனவர், வ ரதபக்கும் வ யாபிசக்கும், இந்த உலகத்திலே காய்ந்த பொருட்களாக இருக்கக்கூடியது, ஈரமான பொருட்களாக இருக்கக்கூடியது, இது எல்லாம் சேர்ந்து இஜ்தமஉ, எல்லாம் ஒன்று சேர்ந்து அஷ்கா கல்பின் மின் குலூபி இபாதி, கெட்ட மனிதர்களாக மாறிவிட்டால். அல்லாஹ் என்ன சொல்றான்? கெட்ட மனிதர்களாக மாறிவிட்டால், மோசமான உள்ளம் படைத்த மனிதர்களாக மாறிவிட்டால் மாறிவிட்டால் மா நகஸ ஃபீ முல்கி, என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் ஒன்னும் குறைய போறதில்லை. எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான், ஜனாஹ பஊலத்தின், கொசுவினுடைய ரெக்க அளவு கூட என் ஆட்சியில எதுவும் குறைய போறதில்லை. நீ கெட்டவனா மாறுறதுக்கு, நீ நாசமா போறதுக்கு ஏன் ஆட்சி ஏதோ குறைஞ்சு போற மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய ஆட்சியில இருந்து ஒரு கொசுவின் ரெக்கை அளவு கூட குறையாது. சகோதரர்களே, நஷ்டம் யாருக்குன்னு அல்லாஹ் சொல்ல வாரான்? நஷ்டம் யாருக்கு அல்லாஹ் சொல்ல வாரான்? நமக்குன்னு தான் அல்லாஹ் சொல்ல வாரான். அடுத்து அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான் பாருங்க, வலவ் இஜ்தமஉ அலா அத்கா கல்பி அப்தின் மின் இபாதி, உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள், உங்களுக்கு பின்னால் உள்ளவர்கள், உங்களில் உயிராக இருப்பவர்கள், மரணித்தவர்கள், காய்ந்த பொருட்கள், ஈரமான பொருட்கள் எல்லாம் சேர்ந்து மனிதர்களாக மாறி தக்குவாவுடைய உள்ளமாக மாறினால், அல்லாஹ் சொல்றான், தக்குவாவுடைய உள்ளமாக நீங்கள் மாறினால் என்னுடைய முல்கிலிருந்து மாசாதபி முல்கி, என்னுடைய ஆட்சி அதிகாரத்திலிருந்து எதுவும் உயரப் போவதும் அல்ல. நீ செய்யறதுனால எனக்கு எதுவும் ஆக போறது இல்லைங்கிற அல்லாஹ், நீ செய்யாம போறதுனால எனக்கு எதுவும் ஆக போறதில்லை. எந்த அளவுக்கு என்னுடைய ஆட்சி அதிகாரத்துல எதுவும் உயரப் போவதில்லை. ஜனாஹ பஊதத்தின், ஒரு கொசுவின் ரெக்கை கூட என்னுடைய ஆட்சியில நீ தக்குவாதாரியா மாறுறதுனால எனக்கு எதுவும் நடக்க போறது இல்லைங்க. நடக்க போறது இல்லை யாருக்கு? நீங்க பாவியா மாறினா உங்களுக்கு தண்டனை, நீங்க நல்லவரா மாறினா உங்களுக்கு நன்மைன்ட்டு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அடுத்து அல்லாஹ் சொல்றான், ரொம்ப முக்கியமான விஷயம் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது ரொம்ப விசாலமானது, அல்லாஹ்வின் கருணை என்பது மிகுந்த விசாலமானது. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான் பாருங்க, وَلَوْ أَنَّ أَوَّلَكُمْ وَآخِرَكُمْ وَحَيَّكُمْ وَمَيِّتَكُمْ وَرَطْبَكُمْ وَيَابِسَكُمْ اجْتَمَعُوا. உங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள், உங்களுக்கு பின்னால் உள்ளவர்கள், உங்களிலே உயிரோடு இருப்பவர்கள், உங்களிலே மரணித்தவர்கள், இந்த உலகத்திலே காய்ந்த பொருட்களாக இருக்கக்கூடியது, இந்த உலகத்திலே ஈரமாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மனிதர்களாக மாறி ஃபஸஅலனி குல்ல சாயிலின் மின்ஹும், அவர்களெல்லாம் அவங்களுடைய தேவையை என்கிட்ட கேட்டா, அவங்க அவங்க தேவையை முழுக்க என்னிடத்திலே கேட்டால் அவர்களுக்கு நான் அனைத்து தேவையும் நான் கொடுத்து விடுகின்றேன். நான் அப்படி கொடுத்ததற்கு பிறகு நான் அப்படி கொடுத்ததற்கு பிறகு மா நகசனி, என்னுடைய கஜானாவிலிருந்து எதுவும் குறைய போவதும் இல்லை. அல்லாஹ் இப்ப இங்க வேற ஒரு உதாரணத்தை அல்லாஹ் போடுறான். என் கஜானால இருந்து எதுவும் குறைய போவதில்லை. எப்படி தெரியுமா குறைய போவதில்லை? உங்களிலே ஒரு மனிதர் இருக்கின்றார். லவ் அன்ன அஹதக்கும் மர்ரன் பிஷபத்தில் பஹரி ஃபகமஸ ஃபீஹி இப்ரத்தன் சும்ம இன்தஸஅஹா. உங்களிலே ஒரு மனிதர் இருக்கின்றார். அந்த மனிதர் கடலின் ஓரமாக நடந்து போகின்றார். கடலின் ஓரமாக நடந்து போகும்போது தன் சட்டை பையிலிருந்து ஒரு பேனாவை எடுக்குகின்றார். பேனாவை எடுத்து அந்த கடலிலே முக்குகின்றார். முக்கி எடுத்து விட்டால் அந்த கடலில் ஏதாவது தண்ணீர் குறையுமா? குறையுமா? உலகத்துல உங்களுக்கு முன்னாடி வந்தவங்களும் உங்களுக்கு பின்னாடி வர போறவங்களும் மௌத்தா போனவங்களும் உயிரோடு இருப்பவர்களும் இந்த உலகத்திலே காய்ந்த பொருட்களும் ஈரமான பொருட்கள் அனைத்தும் சேர்ந்து அல்லாட்ட கேட்டாலும் கூட அல்லாஹ்வுடைய கஜானா இருந்து எது கூட குறைய போறதில்லை. ஒரு பேனா முள்ளில் இருக்கக்கூடிய ஒரு சொட்டு தண்ணீரை போன்று கூட அல்லாஹ்வுடைய கஜானால இருந்து எதுவும் குறைய போறதில்லைன்னு அல்லாஹ் சொல்றானே. அல்லாஹ் திறந்து வச்சு வான்தான், நரகத்துக்கு போயிடாதப்பா, ஏதோ நீ கலிமா சொல்லிட்ட, ஏதோ ஹத்னா பண்ணிட்ட, ஏதோ அல்லாஹ்வின் தூதரை நபியாக நீ ஏற்றுக்கொண்டாய், குர்ஆனை உனது வேதமாக ஏற்றுக்கொண்டு விட்டாய், இந்த உம்மத்திலே நீ பிறந்து விட்டாய், நீ பாவியாகவே வாழ்ந்து பாவியாகவே மரணித்து விடாதே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றானே இந்த ரமலானுடைய மாதத்தில். சகோதரர்களே சகோதரர்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் தொழாமல் போகாமல் இருப்பதின் காரணமாக ஏதாவது ஒன்று அல்லாஹ்வுக்கு மாறப்போகிறதா? மாறப்போகிறதா? இன்னும் சில பேரை பத்தி அல்லாஹ் சொல்றான். சில பேர் இருக்காங்க சகோதரர்களே, என்ன சொன்னாலும் சரி என்ன சொன்னாலும் சரி அவர்களுடைய காதுக்கு மட்டும்தான் அது இறங்கும், அவர்களுடைய உள்ளத்துக்கு இறங்காது. அல்லாஹ் சொல்றான், அவர்களுடைய உள்ளங்களுக்கு நான் முத்திரையிட்டு விட்டேன். சீல் வச்சிருக்கேங்க அல்லாஹ். சீல் சீலை ஓபன் பண்ண முடியுமா? முடியாது. இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமையை உலமாக்கள் சொல்லிக்கொண்டேதான் இருக்கின்றோம். இணைத்திற்குரியவரே, ரமலான் மாதங்களிலும் கூட இன்றைக்கு நிறைய பள்ளிகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பு என்ன தெரியுமா? குறிப்பு என்ன தெரியுமா? அடுத்த ரமலானில் நாம் ஹயாத்தாக இருப்போமா என்று தெரியாது. ஏன் தெரியுமா? இந்த ரமலான் பிறை பார்த்ததை போன்றுதான் தோன்றியது. பதினெட்டு நாட்கள் கடந்து போச்சு. பதினெட்டு நாள் எப்படி போச்சுங்க? பதினெட்டு நிமிடத்தை போன்று போயிருச்சு. சகர் வைக்கிறதும் தெரியல, இஃப்தார் பண்றதும் தெரியல. சகர் வச்சிட்டு படுக்கிற இஃப்தார் ஆயிருது சகோதரர்களே. அடுத்த ஆண்டு இதை விட வேகமாக போகும். அதுக்கடுத்த ஆண்டு நீங்கள் சகர் உணவை சாப்பிடுவதற்கு கூட உங்களுக்கு நேரம் இல்லாமல் போகிவிடலாம். நாம் ஹயாத்தாக இருப்போம் என்று அல்லாஹ்விடத்திலே பத்திர பதிமானம் ஒன்றும் நாம் செய்துவிட்டு இந்த உலகத்திற்கு வரவில்லை. அப்படி ஏதும் செய்திருக்கின்றோமா? மூன்று பிள்ளைகள் இருப்பதின் காரணமாக ஒவ்வொரு பிள்ளைக்கும் இருபது வயது கணக்கு வைத்து நான் அறுபது வயது வரை இந்த உலகத்தில் வாழப்போகின்றேன் என்று பத்திர பதிமானம் அல்லாஹ்விடத்தில் இட்டிருக்கின்றோமா? இந்த ரமலானில் எத்தனை இளைஞர்கள் இன்றைக்கு மூத்தாய் போய் கொண்டிருக்கின்றார்கள் யோசித்து பார்த்தீர்களா? கிட்டினி செயலிழந்து இன்னைக்கு எத்தனை பேர் மூத்தா போயிருக்காங்கன்னு தெரியுமா? வெயிலினுடைய வெப்பத்தின் மூலமாக எத்தனை பேர் மூத்தா போயிருக்காங்கன்னு தெரியுமா? சகோதரர், கொஞ்சம் ஒரு நிமிஷம் பாலஸ்தீன மக்களை யோசிச்சு பாருங்களேன். எங்க வீட்டு பக்கத்துல குண்டு போடுறாங்க, தொழுகிற இடத்து பக்கத்துல குண்டு போடுறாங்க. சகோதரர்களை, ஈமானின் உச்சத்தில் அந்த சகோதரர்கள் அப்படியே நிற்கின்றார்கள். சகரு சாப்பிட்றதுக்கு நல்ல உணவு நமக்கு இருக்குது. பாலஸ்தீன மக்கள் வெறும் ரொட்டி மாவுகளை வைத்து சுட்டு சாப்பிட நெருப்பு இல்லாம தண்ணியில குழைச்சு சாப்பிட்டு சகரு வைக்கிறானே, அவன் முஸ்லீமா நம்ம முஸ்லீமாங்க? அவங்க முஸ்லீமா நம்ம முஸ்லீமா? எவ்வளவு தர்ம சங்கடமான சூழ்நிலை. தராவி தொழுவதற்கு போதிய இடம் இல்லை அவங்கள்ட்ட. உடைக்கப்பட்ட இடிஞ்சு கிடக்கக்கூடிய தனது வீட்டிற்கு மேல் நின்று தொழுது கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு மனசு வருமா? தான் வீடு இடிஞ்சு கிடக்குது, இடிஞ்சு கிடக்க வீட்டின் மேல் நின்று தொழுதுகிட்டு இருக்கானே, அவன் ஈமான்தாரியா நம்ம ஈமான்தாரியா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நிலைமை நமக்கு வருவதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. அல்லாஹ் நினைத்தால் ஒரு நொடிதான். அல்லாஹ் இறுதியில் அதுதான் சொல்லி முடிக்கிறான். நீ நினைக்கிற மாதிரி உனக்கு நன்மையை தர்றதோ உன்னை பணக்காரன் ஆக்குறதோ உன் பாவத்தை மன்னிக்கிறதோ எனக்கு பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ் சொல்றான், அத்தானி கலாமுன், கொடுக்கணும்னு நினைச்சு முடிச்சுட்டா ஆ அப்படின்னா அது உனக்கு நடந்துரும்பா. என் வார்த்தையால சொன்னா போதும். உன் அதாபி கலாமுன், உன்னை தண்டிக்கணும்னா நான் உனக்கு அப்படி நரகம் அப்படி இப்படிலாம் வேண்டாம், ஆ அப்படின்னா அல்லாஹ் உனக்கு தண்டனையை கொடுத்துருவான். சொன்னாலே போதுங்கிற அல்லாஹ் அதான் அடுத்து சொல்றான், இதா அரத்து ஷைஅன் ஃபஇன்னமா அகூலு லஹு குன். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னு சொன்னா குன், நடக்கட்டும்னு சொல்லுவேன், ஃபயகூன், அது நடந்துருங்கிற அல்லாஹ். யோசிச்சு வச்சுக்கணும். ரமலானுடைய மாதத்தை எப்படி கழிச்சிருக்கிறோங்கிறத யோசிங்க. இனி எப்படி கழிக்க போறோங்கிறத யோசிங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணா கண்டிப்பா நடக்காது எதுவும் இல்லை. பத்து நாள் வியாபாரம் முடங்குதா, பிரச்சனையே இல்லை, அல்லாஹ் காண்டி விட்டு விடுங்க. நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு இந்த வியாபாரத்தை விடுறது பெருசு இல்லை சகோதரர்களே. பத்தே பத்து நாள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒத்தப்பட இரவுகளில் விட்டுறாதீங்க. எண்பத்தி மூணு வருஷம் நின்று தொழுதக்கூடிய நன்மையை தரக்கூடிய ஒரு இரவு அந்த இறுதி பத்து நாள்ல இருக்கு. எண்பத்தி மூணு வருஷம் கிடைக்குமா? ஹயாத் நம்ம கிடைக்குமா? அப்போ ஒத்தப்படையில மட்டும் தேடக்கூடாது, பத்து நாளும் தேடணும், பத்து நாளும் தேடணும். அப்போ எப்படி தேடணுங்கிறத என்ன செஞ்சுக்கணும், நம்ம யோசிச்சு பார்த்துக்கணும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது பாவங்களை மன்னிப்பதோடு நாம் இத்தனை நாட்களாக வைத்த நோன்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையான முறையிலே ஏற்றுக்கொள்வானாக. இனி இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய ரமலானுடைய நாட்களில் நல்ல அமல்களோடு நாம் கழிக்க வேண்டும். அதற்கான நசீபினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. சென்ற ஆண்டு வந்து கோயம்புத்தூர்ல இருந்து ஜாமியா ஷேக் ஆதம் ஹஸ்ரத் அகாடமி மதரசாவில் இருந்து நமது ஊருக்காக அங்கே பணி செய்யக்கூடிய ஹஸ்ரத்துமார்கள் மதரசாவுடைய வளர்ச்சிக்காக உதவி தேடி வந்தாங்க. அந்த மதரசாவில் ஏறத்தாழ ஒரு நூறுக்கும் மேற்பட்டவர்கள் படித்து கொண்டிருக்கின்றார்கள். மொத்தமாக அவங்களுக்கு மதரசாவில் ஒரு எண்ணூறு பேர் இருக்கிறாங்க. ஒரு மூணு நாலு பிரான்ச்சாக இருக்குது. அவங்களுக்கு கீழே ஒரு ரெண்டு மூணு மதரசா, ரெண்டு மூணு.